நல்லா ஜெபிக்கிறோம், நல்லா சர்ச்சுக்கு போகிறோம், நல்லா ஊழியம் பார்க்குறோம், நல்லா பண்ணுறோமே அப்படி செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துடவே கூடாது. நல்லா இருக்கே, நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கே, ஜெபிக்கிறாங்க. இல்லை, இன்னும் ஜெபிக்கணும். எப்படா பிசாசு அந்த நிமிஷம் தான் பேய் ஏவுது பாருங்க, டவார்னு தோத்துறோம் தோத்துறோம் தோத்துறோம். எல்லாம் நல்லா இருக்கும்போது இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. எல்லாம் நல்லா சமாதானமாக இருக்கும்போது இன்னும் அதிகமாக போராடுங்க. அமைதியாக மட்டும் இருந்துடாதீங்க. இளைப்பாற மட்டும் செஞ்சிடவே கூடாது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, இனி வருகிற காலம் இளைப்பார். இது இளைப்பா, இது ரெஸ்ட் எடுக்கிற காலமே கிடையாது. இனி வர்ற காலம் தான் இளைப்பாறுதல். இனி வர்ற காலம் தான் என்னது? இளைப்பாறுதல். ரொம்ப அமைதியா இருக்கும்போது பிசாசு அழகா திட்டம் போடுவான். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் பாருங்க. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நான் இப்படி சொல்லுகிறேன், நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீரும் பொழுது பிசாசோ எங்களை தடை பண்ணினான். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் நீங்க முன்னாடி எடுத்து வைக்கும் போது பிசாசு டப்புன்னு வந்து நிற்பான். இந்த கிராமத்துக்கு போவோம், இன்னைக்கு 1 மணி நேரம் ஜெபிச்சாச்சு, இன்னைக்கு 2 மணி நேரம் ஜெபிப்பான். நச்சுன்னு வந்து நிற்பான் பாருங்க. இன்னைக்கு தான் சர்ச்சுக்கு நான் 9 மணி சர்வீஸ்க்கு 8:30க்கே போறேன்பீங்க, அவன் வந்து நிற்பான். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப் அப்படி முன்னாடி எடுத்து வைக்கும் போது அவன் திட்டம் போடுவான். பிசாசோ எங்களை தடை பண்ணினான். ஒரு காரியம், ஒரு சம்பவம் சொல்கிறேன். என் லைஃப்பில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். பல இடத்துல சொல்லியிருக்கிறேன். கல்லிடைக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அம்பாசமுத்திரம் பக்கத்தில். தோத்திரம். அப்போது நான் ஒரு பாஸ்டருடைய வீட்டை பிரதிஷ்டை பண்ண போயிருந்தேன். ஒரு பாஸ்டருடைய வீட்டை பிரதிஷ்டை பண்ண போயிருந்தேன். அவர் ரொம்ப என்னை ஆசைப்பட்டு கூப்பிட்டதுனால போயிருந்தேன். இது நடந்தது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி. எத்தனை வருஷம்? ஆமாம். அப்போது போயிட்டேன். நானும் என் கூட ஒரு 3-4 பேர் போயிருந்தோம். அப்போது அந்த பாஸ்டர் சொன்னார், ஒரு பாஸ்டர் வர வேண்டியிருக்கு, ஒரு நிமிஷம் பாஸ்டர், வந்தோடனே பண்ணிடலாம் பாஸ்டர், நோ ப்ராப்ளம், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு ஒரு பாஸ்டர் வந்தார். வெள்ளை வெள்ளை சஃபாரி ஃபுல் ஹேண்டு, வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை முடி, அப்படியே அவரை பார்த்தாலே ஒரு மாதிரி க்ளோரியாக இருந்தார். ஆளை பார்த்தாலே ரொம்ப மகிமையாக இருந்துச்சு. அப்படி வந்தார். ஸ்தோத்திரம் பாஸ்டர்ன்ட்டு, நான் கார்த்திக் கமாலியல் அப்படின்னா என்னை பிடிச்சிட்டு இப்படி கட்டி பிடிச்சிட்டார். பிடிச்சிட்டு உங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், உங்களை பற்றி தான் கேள்விப்பட்டுட்டே இருந்தேன், அங்கங்கே உங்கள் பிரசங்கத்தை தான் சொல்கிறாங்க, அப்படி இப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி ஏற்கனவே காலு நிற்காதுல்ல, அப்படி சொல்லிட்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உடனே சரி பாஸ்டர் ஓகே. அவர் உட்காந்தோம், பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அந்த பாஸ்டர் வந்து வாங்க வீட்டை பிரதிஷ்டை பண்ணலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். அந்த பாஸ்டர் நான் பேசிட்டு எழும்பணுமா, அந்த பாஸ்டர் என் ரெண்டு கையை வச்சு என் ரெண்டு ஷோல்டரில் இப்படி பிடிச்சார். பிடிச்சிட்டு சொன்னார், கமாலியல் பிரதர், சொல்லுங்க பாஸ்டர், உங்களை பயன்படுத்துகிறார், நான் ஜெபிக்கிறேன் உங்களுக்காண்டி. சரி பாஸ்டர், ஆனால் அதிகாலை ஜெபத்தை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னாரு. என்ன ஜெபம்? அதிகாலை ஜெபத்தை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. சரி பாஸ்டர், என்ன டயர்டானாலும் விழுந்து புரண்டு உருண்டாவது ஜெபம் பண்ணிருங்க அப்படின்னாங்க. அப்போ என் மனசுக்குள்ள எனக்கு உள்ள ஓடுது, நான் தான் 4:30க்கு எழும்பிடுறேனே, எப்படி நான் தான் 4:30க்கு எழும்பி வேலை ஜெபம் பண்ணுறேனே அப்படின்னு உள்ளே பேசுகிறேன். ஆனால் வெளியே சொல்லலை. உடனே அவர் உடனே சொன்னார், சரி பாஸ்டர் ஜெபிக்கிறேன் பாஸ்டர் அப்படின்னு போயாச்சு. கட் பண்ணேன் நான், ஜெபம் பண்ணோம், உள்ளே போனோம், பாட்டு ஆராதனை ஒவ்வொரு ரூமையாக பிரதிஷ்டை பண்ணோம், நான் பிரசங்கம், அவர் ஆசீர்வாதம், சாப்பிட்டோம், எல்லாம் பேசினோம், கிஃப்டை கொடுத்தோம், கிளம்புனேன். திருப்பி அந்த பாஸ்டர் வந்து ரெண்டு ஷோல்டரை பிடிச்சிட்டு, கமாலியல் பிரதர், கர்த்தர் உங்களை இன்னும் பயன்படுத்துவார், உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், thank you pastor அப்படி பிடிச்சிட்டு அதிகாலை ஜெபத்தை விட்டுறாதீங்க அப்படின்னார். இப்போ நான் மனசுக்குள்ள இல்லை, வாந்தி எடுத்துட்டேன். அவர்கிட்ட வாயை திறந்து, பாஸ்டர் நான் 4 மணிக்கு எழும்பிடுவேன் பாஸ்டர், நான் 4:30க்கு எழும்பிடுவேன் பாஸ்டர் அப்படின்னு நம்ம அருமை பெருமைகளை அடித்து விடுகிறேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாரு. நேர கல்லடைக்குறிச்சியிலேருந்து கிளம்புனேன், நேர தூத்துக்குடிக்கு வந்தேன், சர்ச்சுக்கு வந்தேன், ஜெபம் பண்ணேன், கொஞ்சம் வேலை இருந்து முடித்தேன், வீட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டேன், படுத்தேன். காலையில் எழும்பினேன் <laughs> 6 மணி. எத்தனை மணி? நான் உடனே என்கிட்ட பேசுகிறேன். நான் நேற்று ரொம்ப ஊழியம், டயர்டு, ட்ராவலு, ஸோ படுத்துட்ட தம்பி, no problem Gamaliel, tomorrow we will meet, பார்த்துக்கலாம். உடனே அப்புறம் போனேன், வழக்கப்படி சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணுறது அதெல்லாம் போச்சு, எல்லாம் ப்ரேயர் நடத்தின முடிச்சேன். திருப்பி வந்தோம், படுத்தோம். My God, ஹல்லேலூயா. 7 மணி. அடுத்த நாள் 7 மணி. எனக்கு ஆத்தாடி ஏதோ சம்திங் நடக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது இல்லைப்பா. பார்த்தேன், இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிட வேண்டியதான், ஏதோ நடக்குன்னு. எடு செல்ல வைய அலாரத்தை 10 ரூபா இன்னைக்கு. நானும் அலாரமா 3:45க்கு ஒன்று வச்சேன் பாருங்க, 4 மணிக்கு ஒன்று, 4:15க்கு ஒன்று, 4:30க்கு ஒன்று, 4:45க்கு ஒன்று, 5 மணிக்கு ஒன்று. இங்கே என்ன போல பல பேர் வச்சிருப்பீங்க போல இருக்க, பல பேர் முகம் அப்படி பளிச்சு பளிச்சுன்னு தெரியுதே. தோத்திரம். 5:15க்கு ஒன்று, 5:30க்கு ஒன்றுன்னு விடாம 3:45க்கு ஆரம்பிச்ச அலாரம் 5:30 வரைக்கும் நான் வைத்தேன். விடலையே, காமன் நேரத்துக்கு ஒரு முறை அலாரம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உலகத்திலேயே நம்ம வீட்டில் கரண்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கிற இடம் தெரியுமா தெரியாதா? ஆனாலும் கரண்ட் போனாலும் அப்படின்னு தான் நடப்போம். கரெக்டா? எந்த இடத்துல இருந்தாலும் அப்படின்னு இருக்கிற இடம் நமக்கு தெரியும். ஆனால் ஆண்டவரே தோத்திரம். இப்போ இன்வெர்டர் வந்துட்டு டக்குன்னு இன்னொரு லைட் எரிஞ்சிருது. முந்தியெல்லாம் கரண்ட் போயிட்டா அந்த சமயக்கட்டுக்கு போகிறதுக்குள்ளே நம்ம படுற பாடெல்லாம் பெரும்பாடாக இருக்கும். ரபா டபா ரபா ரபான்னு அந்நிய பாஷை பேசிட்டே போன காலம்லாம் உண்டு. இல்லை, நம்ம வீடே நமக்கு தெரியும். ஆனால் இந்த தூங்கிட்டே கண்ணை மூடிட்டே நம்மளால் ஒரு காரியம் செய்ய முடியும் என்றால் அது எழும்பி அலாரத்தை ஆஃப் பண்ணுகிறது தான். எனக்கு இங்கே பாருங்க, மூணாவது நாள் விடுவேனா நான் வச்சேன் அலாரம். ஹல்லேலூயா. எழும்புனேன் பாருங்க 8:30 மணிக்கு. கழுத 3:45 ஆரம்பிச்சு அவ்வளோ அலாரத்தையும் ஆஃப் பண்ணியிருக்கேன் என் சொந்த கையால். என் வீட்டுக்காரியும் பார்த்து என்ன இவர் எலும்பி எலும்பி ஆஃப் பண்ணிட்டே இருக்காரு. என் வீட்டுக்காரி வேற, ஏன்பா இப்படி எலும்பி எலும்பி ஆஃப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னு காலையில் கேட்க, ஆடாப்பா எவ்வளோ நைட்டாவது என்ன எழுப்பி விட்டுருக்கலாம். நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அப்படின்னு இருந்தோம். நினச்சேன், தேவ மனுஷன் என்னை பார்த்து ஏர்லி மார்னிங் ப்ரேயரை விட்டுறாதீங்க, பிசாசு திட்டம் போடுறான், அவர் எச்சரிக்கிறாரு, நான் அதை எடுத்துக்கொள்ளாம நம்ம தான் ஜெபம் பண்ணுறோம்ல, வாயை திறந்து வாய்ப்பு கொடுத்து வாராசா வான்னு உள்ள இழுத்து. உங்களுக்கு கதை தெரியாது, நியர்லி 25 days early morning எழும்புறதுக்கு போராடினேன். போராடி போராடி உபவாசம் பண்ணி ஜெபிச்சு உருண்டு பிறண்டு ஜெயம் பெற்று கர்த்தர் ஜெபிக்க எனக்கு கிருபை தந்தார். ஆமென். இங்க பாருங்க, வாய்ப்பு கொடுத்துறாதீங்க. அல்லேலூயா. கொஞ்சம் வாய்ப்பை கொடுத்தீங்க, நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறும் போது பிசாசு தடை பண்ண வருவான். ஜெபத்துல தடையை கொண்டு வருவான், உபவாசத்துல தடையை கொண்டு வருவான், ஊழியத்துல தடையை கொண்டு வருவான். இன்னொரு சர்ச் ஆரம்பிச்சிடலாம் போது ஒரு தடையை வரும். எங்கேயாவது பிசாசு எழும்புவான். எழுப்புதலுக்காக நீங்க முன்னேறி வைக்கும் போது பிசாசு வந்து நிற்பான். நான் எப்பெல்லாம் பார்த்துருக்கேன், எப்பெல்லாம் அந்த 12 hours prayer நடத்தி முடிக்கிறேனோ, சிட்டி ப்ராஜெக்ட் பண்ணி முடிக்கிறேனோ, அடுத்த லெவலுக்கு என்னை கர்த்தர் கொண்டு போகும்போது நினைப்பேன், என்னை பற்றி தவறாக பேசுகிற ஒரு கூட்டம் எழும்ப போது தோத்திர ஆண்டவரே நினைப்பேன், அது அடுத்த நாளே நடக்கும். நான் பார்த்துருக்கேன், பிசாசு திட்டம் போடுவான். ஆனால் இதுவரைக்கும் எழும்பின ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போனது. வெள்ளம் போல சத்துரு வந்தான். ஆமென். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.